இலங்கையின் முன்னாள் அதிபர் ராஜபக்சே தனிப்பட்ட பாதுகாப்பை மீட்டெடுக்க உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளார். ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவை 350க்கும் மேற்பட்டவர்களிலிருந்து 60ஆக குறைந்துள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் அரசாங்கத்தால் கணிசமான அளவு குறைக்கப்பட்ட தனது பாதுகாப்பை மீள வழங்க தலையிடுமாறு கோரி உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவை 350க்கும் மேற்பட்ட பணியாளர்களில் இருந்து வெறும் 60 ஆக அரசாங்கம் குறைத்துள்ளது. இனங்களை குறைப்பது மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை கட்டுப்படுத்துவது போன்ற கொள்கைகளை மேற்கோள் காட்டி ராஜபக்சவை அவரது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுராவின் தேசிய மக்கள் கட்சியை வெற்றி கொள்வேன் என்று சூளுரைத்துள்ளார். அத்துடன் தான் கைப்பற்றியவுடன் திருவள்ளுவர் மண்டபத்தின் பெயரை மாற்றியமைக்கப் போவதாக கூறியுள்ளார்.
தன்னை வடமாகாணத்துக்கு முதலமைச்சராக்கும்படி தன்னை கேட்டுக்கொண்டுள்ளார்.
தேசிய மக்கள் கட்சிக்கான எந்த விதமான ஒத்தாசைகளையும் வழங்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார்.
இதனால் தன்னால்
அத்துடன் எதிர்வரும் காலங்களில் தான் ஒரு பலமான எதிர்க்கட்சியாக இயங்கப் போவதாக அர்ஜுனா அவர்கள் கூறியுள்ளார். தன்னை வடமாகாண முதலமைச்சராக்கினால் தேசிய மக்கள் கட்சியை விட தான் மிக கிட்டத்தட்ட திறம்பட யாழ்ப்பாணத்தை கட்டியமைக்க முடியும் என்றும் கூறியுள்ளார்.
இன்னும் ஒரு செய்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவரது உணவு தடுப்பு போராட்டம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் 9 பேருக்கு வகுப்பு தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மாணவ ஒன்றிய பிரதிநிதிகள் இன்று முதல் வகுப்பு தடுப்பு போராட்டம் தொடங்கி விரிவுரையாளர் மாணவர் ஒருவரை வகுப்பறையில் வைத்து பூட்டியுள்ளார். இதனாலேயே இந்த உணவு தடுப்பு போராட்டம் ஏற்பட்டது. ஆனால் விரிவுரையாளர் வகுப்பு அறை கதவை மாணவரை வகுப்பறையில் வைத்து பூட்டியுள்ளார்.
இன்றைய தினம் மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக இடம்பெறக்கூடிய போல அந்த பழைய முறையற்ற விதிகளுக்கு புறம்பாக இடம்பெறக்கூடிய அந்த விசாரணைகள் அனைத்தையும் உடனடியாக நிறுத்தி உடனடியாக பல்கலைக்கழக மாணவர்.
பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் தொடர்கிறது.
திருவள்ளுவர் கலாச்சார மையம் இப்போது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர்
பண்பாட்டு மண்டபம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.